Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So இந்த லாஸ்ட் 2 டேஸ் வந்து பார்த்தோன்னா இந்த கமெண்ட் வந்து நிறையா வந்துகிட்டே இருந்துச்சு. சார் 25 நாட்கள் படித்து நான் பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது நிறையா கமெண்ட் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒரு வீடியோ பதிவு கொடுக்கலான்னு தான் இந்த வீடியோ பதிவு மேக் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக 25 நாளில் நீங்கள் ஈஸியாக படித்து பாஸ் பண்ணலாம். பட் அதுக்கு நான் வந்து சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா நியூ ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, ஓகே, நான் புதுசாக இப்போ தாங்க சார் நான் எக்ஸாம் படிக்கிறேன் அப்படிங்கும்போது இந்த 25 நாள் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பயன்படுத்தணும்னா நல்லா கேளுங்க. 25 நாளில் படித்து பாஸ் பண்ண முடியும், ஓகேங்களா. ஆனால் நமக்கு மொத்தம் எத்தனை 25 நாட்கள் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 25 நாட்கள் தேவைப்படும். நல்லா கேட்டுங்க. வெறும் 25 நாள், ஒரு 25 நாள் வச்சு நம்ம வந்து ஃபாலோ பண்ண முடியாது. மொத்தம் 7 25 நாள் நமக்கு தேவைப்படும். இப்போ என்னென்னா ஒரு சிலபஸை கவர் பண்ணுறதுக்குன்னு 4 25 நாள் தேவைப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்தம் 100 நாட்கள் தேவைப்படும் சிலபஸை நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா. நீங்கள் மேக்ஸு, தமிழ், ஜிகே இந்த ஓவரால் போர்ஷனை நீங்கள் கரெக்டாக டைம் யூட்டிலைஸ் பண்ணி எங்கேயுமே மிஸ் ஆகாமல் படித்தா மட்டும்தான் அந்த 4 25 நாளுக்குள்ளே முடிக்க முடியும். அதாவது 100 டேஸ், 100 நாளில் சிலபஸை கவர் பண்ணலாம். பட் அதுக்குமே நீங்கள் நான் சொல்கிறபடி கரெக்டான டைம் நீங்கள் அலோகேட் பண்ணி நீங்கள் அது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கேப்பு விடாமல் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா 4 25 நாளில் நீங்கள் சிலபஸ் கவர் பண்ணலாம். அடுத்து 2 25 நாள் தேவைப்படும். எதுக்குன்னா ரிவிஷனுக்கு தேவைப்படும். அப்போ அந்த 2 25 நாள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரிவிஷனுக்கு நீங்கள் மொத்தம் 50 நாட்கள். அப்போ அந்த 50 நாட்கள் நீங்கள் ரிவிஷன் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது 4 25 நாள் நீங்கள் சிலபஸை கவர் பண்ணுறதுக்கு, அடுத்த 2 25 நாள் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா. மொத்தம் 150 நாட்கள். சரிங்க சார், இப்போ எனக்கு 25 நாள் இருக்கே சார், இந்த 25 நாள் என்ன சார் பண்ணுறது, இந்த எக்ஸாம் நான் படிக்க வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நமக்கு எக்ஸ்பீரியன்ஸுக்குன்னு ஒரு 25 நாள் தேவைப்படும். எக்ஸ்பீரியன்ஸ்னால் என்ன சார்னா ஒரு எக்ஸாம் எழுதுனா ஒரு அனுபவம் அப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா இல்லைன்னா நீங்கள் எடுத்ததுமே வந்து ஒரு எக்ஸாமில் போய் உட்காரும்போது நீங்கள் நல்லா படிச்சிருந்தாலும் அந்த பதட்டத்தில் பயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தடங்கள் வந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுவே நம்ம ஒரு இடத்துல போய் ஒரு எக்ஸாம் எழுதி பார்த்துருக்கோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பயம் இல்லாமல் இருக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை வந்து நார்மலாக்கிறதுக்கு இந்த 25 நாள் நீங்கள் படித்து நீங்கள் கரெக்டாக போய் எழுதிட்டு வந்தீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஒரு கொஷின்ஸ் எப்படிலாம் கேட்டிருக்காங்க, நம்ம அடுத்து படிக்கும்போது எப்படி படிக்கணும், ஸோ சிலபஸ் எப்படிலாம் கவர் பண்ணியிருக்காங்க, கொஷின்ஸ் ஆங்கிள் எப்படி இருக்குது, நமக்கு டைம் பத்துதா பத்தலையா, டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணணும், இது எல்லா விஷயங்களும் நீங்கள் ஒரு 50% நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் கற்றுக்கலாம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸோட மொதல் 4 25 நாள் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா சிலபஸ் கவர் பண்ணிடலாம். அடுத்த 25 நாள் 2 25 நாள் பயன்படுத்தினா ரிவிஷன் நீங்கள் முடிச்சிடலாம். அழகாக போஸ்டிங்கு நீங்கள் வாங்கிடலாம். ஸோ 25 நாட்களில் படித்து பாஸ் பண்ண முடியுமானா இந்த 25 நாள் மொத்தம் நமக்கு 5 25 நாள் இல்லை, மொத்தம் 7 25 நாள் தேவைப்படுது. மொத்தம் 7 25 நாள் இருந்துச்சு அப்படின்னா அந்த 7 25 நாளில் இப்போ இருக்கக்கூடிய 25 நாள் தான் எக்ஸ்பீரியன்ஸுக்கு. அப்போ இந்த எக்ஸாம் நீ போய் எழுதணும் அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் தேவைப்படுதுன்னா ஓரளவாச்சும் படிச்சுட்டு போய் நீங்கள் எழுதிட்டு வரணும். அதுக்குன்னு சும்மா போய் எழுதிட்டு வரக்கூடாது. சும்மா போய் எழுதி கிரிக்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. ஓரளவு என்னால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அதை பார்த்துட்டு போய் ஓரளவு கவர் பண்ணிவிட்டு போய் எழுதிட்டு வாங்க. அது எவ்வளோவா இருந்தாலும் சரி, நீங்கள் 10% முடிச்சிருந்தாலும் சரி, இல்லை 20% முடிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ படிச்சிருக்கோ அதை வச்சு எழுதிட்டு வாங்க.
இல்லை சார், நான் வந்து ஓரளவு படிச்சிருக்கேன் சார், இதுக்கு முன்னாடி எக்ஸாம்லாம் வந்து ஒரு 50% நான் படிச்சிருக்கேன், இப்போ வரைக்கும் நான் 50% படிச்சிருக்கேன்னா ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கான வாய்ப்பு அதிகம். இந்த 25 நாள் நீங்கள் அடுத்து ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அழகாக நீங்கள் முடிச்சிடலாம். நீங்கள் அந்த கேள்வி கேட்கணும்னு அவசியமே கிடையாது. சார் நான் 50% நான் முடிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க அடுத்த 25 நாள் நான் படித்தா பாஸ் பண்ண முடியுமாங்கிற ஒரு கேள்வி கேட்கவே கூடாது. ஆல்ரெடி நீங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் எக்ஸாம் எழுதின எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் இருக்குது, ஓரளவு சிலபஸ் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கவர் பண்ணியிருக்கீங்க, ஓரளவு முடிஞ்ச வரைக்கும் ரிவிஷன் பண்ணியிருக்கீங்க, எல்லாமே வந்து 50-50% நீங்கள் பண்ணியிருக்கீங்க போது பயப்பட தேவையில்லை. அடுத்த 25 நாள் உங்களோட பெஸ்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க, ரிசல்ட் கண்டிப்பாக இருக்கும். நான் சொல்கிறது நியூவாக படிக்கிறவங்க திடீர்னு வந்து நான் 4 வருஷத்துக்கு முன்னாடி படித்தேன் சார், மறுபடியும் டச் விட்டு போச்சு, இப்போ நான் படித்தா பாஸ் பண்ண முடியுமானா நான் சொல்கிறேன் இந்த ஆங்கிளில் நீங்கள் பண்ண முடியும். ஆனால் நான் பண்ண முடியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். 0.0001% தான் சான்ஸ் இருக்குது, அதுவும் ரொம்ப ரேர் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் நான் முடியாதுன்னு சொல்லலை. பட் அடுத்து வரக்கூடிய இந்த 4 நாள் 25 நாள் 2 25 நாள் 1 25 நாள் பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு இது எழுதுனீங்கன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இது நான் நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு நான் சொல்கிறது. ஆல்ரெடி படித்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, 50% நான் முடிச்சிருக்கேங்கிறவங்க நீங்கள் தைரியமாக போய் எழுதிட்டு வரலாம். இந்த 25 நாள் நீங்கள் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கவர் பண்ணிவிட்டு ரிவிஷன் பண்ணிட்டு போய் எழுதிட்டு வந்தீங்கன்னா மேஜிக் will happen. என்ன வேணால் நடக்கலாம், எப்படி வேணால் நடக்கலாம். அதில் நம்ம வந்து தோராயமாக இவ்வளோ தான் வரும், நீங்கள் பாஸ் பண்ண முடியும் முடியாதெல்லாம் சொல்லவே முடியாது. ஒரு 50% சிலபஸ் முடித்தவங்க பாஸ் பண்ண முடியுமா முடியாதாங்கிறது நம்ம சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. 100% முடித்தவங்களே பாஸ் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களாங்கிறது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எக்ஸாம் ஹாலில் எழுதக்கூடிய அந்த டெஸ்ட் வச்சு தான், OMR சீட்டில் நீங்கள் செட் பண்ணுறது வச்சு தான். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அன்பிரடிக்டபிள் தான், ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. புரியுதுங்களா? ஸோ அதனால் எக்ஸாம் போய் எழுதிட்டு வாங்க. பட் அதுக்காக நான் இப்போ தான் படிக்கவே போகிறேன் அப்படிங்கிறவங்க ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஏன்னா எல்லாமே லக்கில் நமக்கு கிடைச்சிடாது. லக்குங்கிறது நமக்கு வந்து ஒரு சைடில் ஒரு 10% தான் இருக்கணுமே தவிர 90% லக்கை வச்சுக்கிட்டு வெறும் 10% தான் படிச்சுங்கிறது வந்து நடக்காத ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் பார்த்துங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.